ஏல எந்தெந்த நேரத்தில் எதை எதை சாப்பிடணும் ஒரு விவஸ்தையே இல்லையால அப்படின்ற மாதிரி தான் நேற்று நைட் 10:30 மணிக்கு சாப்பிட்டு உட்காந்துருக்கோம். சட சடன்னு மழை பிடிச்சிக்கிச்சு. மழையை பார்த்தோன்னா அது என்ன கன்றாவியோ எனக்கு வந்து கலக்கி சாப்பிடணும்னு டெம்ட் ஆயிருச்சு. நாளைக்கு ஆஃபீஸ் முடிச்சு வரும்போது கலக்கி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால், ஏன் இந்நேரத்துக்கே வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. மணி 11 மணி ஆகிப்போச்சு. கடை இருக்குமான்னு கேட்டால் அதெல்லாம் கடை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நானும் ஜாலியாக சாப்பிட்டேன். நம்மளாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மேக்ஸிமம் 11 மணி தான், அதுக்கு மேலே ஹோட்டல் கடையெல்லாம் ஓப்பன்லேயே இருக்காது. ஆனால் இப்போல்லாம் நடுச்சாமத்தில் நமக்கு ஏதாவது கிரேவிங்ஸ் வருதுன்னு நினச்சி போனால் கூட விடிய விடிய எல்லா கடையும் ஓப்பனில் தான் இருக்கும். அது முக்கியமாக இந்த பிரியாணி கடை விடிய விடிய போட்டுக்கிட்டே இருப்பாங்க போல. வேற ஒன்றும் இல்லை, அடுத்தடுத்து நோய் வரக்கான அறிகுறி தான் சொல்லிட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து மந்த் எண்ட் சண்டே அப்படின்றனால ஹஸ்பண்டுக்கு வந்து ஆஃபீஸ் இருந்துச்சு. சண்டே காத்தாலேயே வந்து சிக்கன் எடுத்து கொடுத்து க்ளீன்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நானும் வந்து எப்பயும் போல தான் சிக்கன் குழம்பு வச்சிருந்தேன். எண்ணெய் ஊற்றி வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதங்கணும்னு அது கூட குழம்பு மிளகாத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா போட்டு வதக்கிட்டு தக்காளியும் போட்டு நல்லா குழைய வதங்கணும்னு சிக்கன் உப்பு போட்டு வேக விட்டுட்டு மசாலாக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, கல்பாசி, மிளகு, சீரகம், சோம்பு, இது கூடயே சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டு, தேங்காய், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அரைச்சி ஊற்றி கொதிக்க விட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.